Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. சூப்பரான டோலாட டிஜிட்டல், இது ஜக்கார்ட் பார்டர், செம சூப்பராக இருக்கும். இதை வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் கட்டிட்டு போகிறேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி நான் சொல்கிறேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நல்லா வந்து ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிற லுக்கு மட்டும் இல்லை, saree wise ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, இதான் சாரியோட முந்தி. உங்களுக்கு saree cloth பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு அருமையான ஒரு கிளாத்து. இது வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமே இந்த மாதிரி அழகான ஒரு கோல்டன் ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதான் வந்து ஜக்கார்ட் வர்றது, சரிங்களா? செம சூப்பராக இருக்கும். சாரியோட பார்டராக இருக்கட்டும், முந்தியாக இருக்கட்டும். இதுக்கு வந்து வித் ப்ளவுஸோட கொடுத்துறாங்க. சாரியோட length six point three meters இருக்குது. அதனால் நீங்கள் நார்மலாக எவ்வளோ குண்டாக இருந்தால் என்ன மாதிரி நல்லா குண்டு குண்டுன்னு இருந்தால் கூட நீங்கள் கட்டலாம், சூப்பராகவே இருக்கும். saree ரெண்டு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த saree இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே saree தான் சேம். ஸோ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட வேணாம்னு நினைக்கிறேன். சேம் இதே முந்தி இதே ப்ளவுஸ் தான். ஸோ இந்த saree நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணலை. நெக்ஸ்ட் saree பாருங்கள், மொத்தம் ஏழு டிசைன் நமக்கு வந்திருக்கு. இங்க பாருங்க, நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்ட ஒரே ஒரு saree இப்போ வந்து எக்கச்சக்கமான பேர் கேட்குறது ஒயிட் காம்பினேஷனில் எனக்கு சாரீஸ் கொடுங்கன்னு. ஏன்னா நிறைய பேர் கேட்குறதுனால ஒயிட் காம்பினேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அழகான க்ரீன் பாருங்க, சூப்பரான ஒரு டிசம்பர் க்ரீனில் நல்ல அழகான golden zari border. Saree wise ரொம்பவே பக்காவாக ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாரிக்கு அந்த ஃப்ளாரல் டிசைனும் உங்களுக்கு டிஜிட்டலுங்கிறதுனால நல்லா உங்களுக்கு பிரைட் லுக்கில் இருக்கும். பாருங்க, இது வந்து உங்களுக்கு முந்தி பாருங்க, இதான் வந்து சாரியோட பல்லு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, சாரியோட ப்ளவுஸு. ஸோ ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. யாரும் வந்து ஆர்டரை மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்துட்டு பிறகு ப்ளேஸ் பண்ணலாம் ஆர்டரை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு இந்த வந்து சாரீஸ் கிடைக்காது. ஸோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை உடனே W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து உடனே saree sold out ஆயிருது அப்படின்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது பாருங்கள், அழகான க்ரீனில் ஒரு அழகான இது என்ன சொல்கிறதுனா மெரூன் கிடையாது, இது ஆனியன் கலரும் அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆனியன் பிங்க்கு மெரூன் எல்லாம் வந்து ஒரு மிக்ஸ்டு கலர் செமையாக இருக்குது. சாரியில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே டிஜிட்டலுங்கிறதுனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா அந்த ஃப்ளாரில் டிசைன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நல்லா பிரைட்டாகவே இருக்கும். இது வந்து சாரியில் உள்ள ப்ளவுஸ் உங்களுக்கு. இது வந்து முந்தி. இந்த ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு அழகான அந்த கோல்டன் ஜரி ஒர்க் வந்துடும். இது வந்து நார்மலாக நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு மட்டும் இல்லை, அதாவது நம்ம சர்ச்சஸ் போகிறோம் இல்லைனா டெம்பிள் போகிறீங்க, அந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு அந்த மாதிரி இதுக்குமே நம்ம வாங்கலாம். இனி வர நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெஸ்டிவல் வர ஆரம்பிச்சிட்டு, ஸோ அதுக்குமே இப்போவுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், அழகான ஒரு இதுவும் பாருங்கள், ஒயிட் ஒயிட் பேஸ் தான். அழகான ஒரு கனாம்பர கலர், டார்க் கனாம்பர கலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள பார்டர். ஒயிட் பேஸ்னாலே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். இதான் உங்களுக்கு சாரியோட பல்லு.
இது வந்து உங்களுக்கு முந்தி, சாரி ப்ளவுஸு. இது வந்து ஸ்லீவுக்கு வரும். திரும்பவும் சொல்கிறேன், சாரியோட length six point three meters இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். எல்லாமே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒயிட் அந்த மிக்ஸ்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்கறனால ரொம்ப வேலை இருக்குது. அழகான ஒரு கோல்டன் இது ஒரு ஒரு மாதிரி பிஸ்கட் கலர் சொல்லும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரில் இந்த பார்டரோட இந்த saree கட்டும்போது ரொம்ப மைல்டாக ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சிலருக்கு பிரைட்டாக இருக்கிறது பிடிக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் மைல்டாக பிடிக்கும்ல, அந்த மாதிரி. இது வந்து உங்களுக்கு முந்தி, உங்களுக்கு ப்ளவுஸு. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நைட்டே நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்துடலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஆர்டர் டபிள்யூ டபிள்யூவில் நம்ம கிளாட் ஃபேஷனில் போட்டுருங்கண்ணே. அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. இங்கே பாருங்கள், அடுத்த கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல டார்க்கான கலர், நல்ல ஒரு கிரே கலரில், இது டார்க்கு கனாம்பர கலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ரெண்டு பக்கமும் சேம் சைஸ் பார்டர் தான், சேம் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது வந்து உங்களுக்கு முந்தி. ஒரு சிலர் லைட்டாக விரும்புனீங்கன்னா லைட் கலர்ஸ் எடுத்துக்கோங்க, ஒயிட் பேஸில். டார்க்காக விரும்புகிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எல்லாமே டிசைன்ஸ் மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ ரெண்டு saree வேணாலும் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், அழகான ஒரு லைட் கலரில் நல்ல ஒரு இங்க் ப்ளூ மாதிரி உள்ள கலர். இந்த டிசைன்ஸ் எல்லாமே நல்ல பிரைட் டிசைன்ஸ் இன்னைக்கு. இது பார்த்தீங்கன்னா முந்தி. எல்லா சாரீஸ்லேயுமே பல்லு ரொம்பவே அழகாக இருக்குது. அதே மாதிரி ப்ளவுஸ் உங்களுக்கு. ஸோ மொத்தம் ஏழு டிசைனில் நமக்கு இன்றைக்கி வந்திருக்கு. எல்லா ஏழு டிசைனும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போகவே நிறைய சாரீஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.